ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சவும் ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் ஓம் சௌம் சரவணவீங ஸ்ரீம் க்ரீம் க்ளம் க்ளௌம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்லீ க்ளௌம் சௌம் ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் ஓம் சௌம் சரவணவீ ஸ்ரீம் க்ரீம் க்ளம் க்ளௌம் சௌம் க்ரீம் கிரீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் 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 நம

ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சவும் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓ சௌ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் ஓம் சௌம் சரவணீ ஸ்ரீம் க்ரீம் க்ளம் க்ளௌம் சௌம் சரவண க்ளீ க்ளௌம் சௌம் ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் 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 நம சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் ஓம் சௌம் பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளம் க்ளௌம் சௌம் பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளம் க்ளௌம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் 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 நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் ஓம் சௌம் பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளம் க்ளௌம் சௌம் பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளம் க்ளௌம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் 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 நம சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் ஓம் சௌம் பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளம் க்ளௌம் சௌம் பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளம் க்ளௌம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் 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 நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க் க்ள சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌ சௌம் ஓம் சௌம் பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளம் நம சௌம் பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளம் நம சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ள சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் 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 நம ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் சௌ நம சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌ சௌம் ஓம் சௌம் பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளம் நம சௌம் பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளம் நம சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ள சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் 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 நம ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க் க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் சரவணவீ ஸ்ரீம் க்ரீம் க்ளம் க்ளௌம் சௌம் சரவணவீ கிரீ க்ளீ ஸ்ரீம் க்ரீம் ம் க்ளௌம் சௌம் க்ளீ ஓம் சௌம் நம ஸ்ரீம் க்ரீம் க்யீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம சவும் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் சௌ நம சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌ சௌம் ஓம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌ சௌம் ஓம் சௌம் பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளம் நம சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ள சௌம் நம ஓம் சௌம் சரவணவீங கிரீ க்ளீ க்ளௌ சௌம் நம சவும் சரவணவீங கிரீ க்ளீ க்ளூ சௌம் நம சௌம் சரவணவீங கிரீ க்ளீ க்ள சௌம் நம சௌம் சரவணவீ கிரீ க்ளீ க்ளூ சௌம் நம ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌம் சௌம் நம ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் சௌ நம சௌம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌ சௌம் பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ க்ளௌ சௌம் நம